இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தேர்தலில் சம வாய்ப்பை உறுதி செய்வதற்காக சுவிதா இணையதளத்தை இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கியிருக்கிறது. பிரச்சார கூட்டம் நடத்துவது, தற்காலிக கட்சி அலுவலகங்கள் திறப்பது, வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது போன்றவற்றுக்கான அனுமதியை இந்த இணையதளம் மூலம் வேட்பாளர்கள் பெறலாம். இதுபோல பலவித அனுமதிகளை சுவிதா தளம் வெளிப்படையாக வழங்கி வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து 20 நாட்களில் 73,000 அனுமதி கோரிக்கைகளை சுவிதா இணையதளம் பெற்றுள்ளது. அவற்றில் 44,600, அதாவது 60% கோரிக்கைகளுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. 11,200 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய விண்ணப்பங்கள் செல்லாதவை என சுவிதா தளம் அறிவித்துள்ளது. எந்த மாநிலங்களிலிருந்து அதிகப்படியான கோரிக்கைகள் சுவிதா தளத்துக்கு வந்தன என்ற விவரம் வெளியாகியுள்ளது. அதிகபட்சமாக தமிழகத்திலிருந்து 23,239 கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. மேற்கு வங்கத்திலிருந்து 11,976 கோரிக்கைகளும், மத்திய பிரதேசத்திலிருந்து 10,636 கோரிக்கைகளும் சுவிதா தளத்தில் பெறப்பட்டுள்ளன. அதிக கோரிக்கைகள் தமிழகத்திலிருந்து வந்ததன் மூலம் இங்குதான் தேர்தல் பிரச்சாரம் மும்முரமாக நடக்கிறது என உறுதியாகிறது. குறைந்தபட்சமாக சண்டிகரிலிருந்து 17 கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. லட்சத்தீவிலிருந்து 18 கோரிக்கைகளும், மணிப்பூரிலிருந்து 20 கோரிக்கைகளும் பெறப்பட்டுள்ளன.